சமீப காலமாக திருவண்ணாமலை இறைவனுடைய அண்ணாமலையுடைய பெயரை வச்சு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அண்ணாமலையார் கோவில் தானே, சமீப காலமாக தெலுங்கு மக்கள் அதிகமாக வர்றதுனால அருணாச்சலேஸ்வரர் கோவில், அருணாச்சலம் இப்படிலாம் சொல்கிறாங்கன்ட்டு மொழி சார்ந்த பிரச்சனை நிறையா போயிட்டுருக்கு. இதற்கு என்ன தீர்வு, ஒரு புரிதலுக்கு வரணும் அப்படின்றதுக்கான பதிவு தான் இது. நம்ம வந்து கொஞ்சம் வரலாறுகளை எடுத்து பார்க்கும்போது திருநாவுக்கரச பெருமான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடி போகும் நமதுள்ள வினைகளே அண்ணாமலைன்னு சொல்லியிருக்கார். அப்போ அண்ணாமலை அண்ணாமலையார். திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அண்ணாமலை அண்ணாமலையார். அப்போ அருணாச்சலம் என்பது கிடையாதா அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் நமக்கு தெரிஞ்சதை விட ரொம்ப அற்புதமாக பாடியவர் அருணகிரிநாத பெருமான். ரொம்ப தெளிவாக பாடியிருக்காரு. ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈசனோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆனபொருள் நீ அருள வேண்டும். நல்லா கவனிக்கணும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. அப்ப அருணாச்சலம் என்று அருணகிரிநாத பெருமான் அற்புதமான செந்தமிழால் முருகப்பெருமானை பாடிய அருணகிரிநாதரே சொல்லியிருக்கிறார் அருணாச்சலம். அப்ப அருணாச்சலம் அருணாச்சலேஸ்வரனும் சொல்லலாம், அண்ணாமலையாருன்னு என்றும் அழைக்கலாம், அருணாச்சலேஸ்வரர் என்றும் அழைக்கலாம். இதில் எந்த ஒரு தவறும் இல்லை, எல்லாம் நம்முடைய தமிழ் சொல் தான். தேவையில்லாமல் புதுசு புதுசாக சோஷியல் மீடியாவில் எதையாவது கிளப்பி விட்டு அற்புதமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக பயணம் நிறைய பக்தர்கள் தேடி வராங்க. திருவண்ணாமலைக்கு மட்டுமல்ல, எல்லா கோவில்களுக்கும் போயிட்டுருக்காங்க. ஏதாவது நீ கிளப்பி விடணும், தவறாக சித்தரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நெருப்பு தானாக அழித்து விடும். நன்றி, வணக்கம்.